வணக்கம் மக்களே. எந்த வெங்காயம் ஆரோக்கியமானது? சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? ஸோ வந்து எல்லாருமே வந்து வெங்காயம் இல்லாமல் சாப்பிட மாட்டோம். எல்லாருக்குமே வெங்காயம் பிடிக்கும். இருந்தாலும் வந்து இந்த ஒரு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல்வேறு தகவலை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஆனியனில் வந்து நிறையவே வந்து நியூட்ரிஷன்ஸ், ஒரு நல்ல ஒரு வெஜிடேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறையவே வந்து நன்மைகளை கொண்டிருக்கு. அதாவது நம்மளுடைய சுகர் லெவலை குறைக்கிறது, இன்க்ரீஸ்டு போன் டென்சிட்டி, இந்த மாதிரி நம்மளுடைய உடலுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து தரதுனால கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ வந்து இந்த ஒரு பிளான்ட் வந்து அந்த வெங்காயத்தாள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் கூட நமக்கு நன்மைகளை தருது. வெங்காயத்தாள்லேருந்து எண்ணெய் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வெங்காயத்தாள் வந்து நிறையவே ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை விட இந்த தாளில் வந்து அதிகமாக நன்மைகளை இருக்குது. ஸோ வந்து வெங்காயத்தாளை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் நீண்ட நாட்களுக்கு அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து பிரிஞ்சி இலை, கிராம்பு, கறிவேப்பிலை போன்ற மசாலா பொருட்கள் வந்து நம்மளுடைய சமையலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் வந்து நிறைய இடங்களில் இந்த வெங்காயத்தாள் வந்து ரொம்பவே பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தாள் வைத்து நிறைய உணவுகள் செய்யலாம். அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் இதன் மூலியமாக கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தாங்க தேடி தேடி எடுத்துக்கணும். அதனால் வந்து வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பச்சையாக வெங்காயம் சாப்பிட்லாம். ஏன்னா வெங்காயத்தில் பல்வேறு வைட்டமின்கள், மினரல்கள் ஆகியவை அடங்கியிருக்கக்கூடிய காய்கறிகளை ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பல்வகை நன்மைகளில் பல்வகை சேர்மங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒன்றாக இருக்குது. தலைவலியை சரி செய்யவும், வாய்ப்புண்களை ஆற்றவும், மாரடைப்பு வராமல் தடுக்கவும் வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக வெங்காயத்தை நம்ம பயன்படுத்தலாமா? இந்த ஒரு வெங்காயத்தை தினமும் சிறிதளவு பச்சையாக வந்து சாப்பிட்டா போதும், ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள தினசரி பச்சை வெங்காயத்தை வந்து நீங்கள் சாப்பிடணும். ஸோ வெங்காயத்தில் மிக அதிக அளவில் ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. இவை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுது. அதே போல் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சத்துகள் ரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருப்பதுடன் ரத்தம் உறையாமல் பார்த்து கொள்வதில் மிக முக்கியமாக வந்து பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு போன்ற ஆபத்துகளிலிருந்து நம்ம விடுதலை பெறலாம். அதாவது கடந்த ஆண்டு வந்து நடத்தப்பட்ட ஆய்வுகளில் ஆசிய பசிபிக் உடல் ஒரு ஆய்வை வந்து நடத்தியிருக்கு. குடல் புற்றுநோயால் அவதிப்படக்கூடிய 833 பேரையும் குடல் சம்பந்தப்பட்ட நோய் இல்லாத 831 பேரும் வந்து ஆய்வில் பங்கேற்றாங்க. இந்த ஆய்வின் முடிவில் அல்லியம் நிறைந்த வெங்காயம் போன்ற காய்கறிகளை சாப்பிட்டவர்களுக்கு 79% குடல் புற்றுநோய் ஆபத்து வந்து ஏற்படலை அப்படின்னு வந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. ஸோ சிறிய கப் பச்சை வெங்காயம் தினமும் சாப்பிட்டா பெரியவர்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான வைட்டமின் சியில் வந்து 13% வெங்காயத்திலேருந்து தான் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டை வந்து அழித்து புற்றுநோய் வராமல் தடுக்குது. ஸோ மக்களே, வெங்காயத்தை நம்ம பச்சையாக சாப்பிடலாம். இல்லைனா நம்ம வந்து எப்படி நம்ம சாப்பிட்றோமோ சாப்பிடலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இது மாதிரி உணவுகளில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.